ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் மூணு, கர்மயோகம், ஸ்லோகம் முப்பத்தி ஏழாவது. ஸ்ரேயான் ச ஸ்வதர்மோ விகுணக பரதர்மாத்வ அனுஷ்டிதாத் ஸ்வதர்மம் நிதனம் ஸ்ரேயக பரதர்மோ பயாவகக. அதனால் பிறருக்காக விதிக்கப்பட்ட கடமைகளை செய்கிறத விட தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை பூர்ண கிருஷ்ண உணர்வுடன் நிறைவேற்றணும். இயற்கை குணத்தை அடிப்படையாக கொண்டு மனம் மற்றும் உடலின் நிலைக்கு ஏற்ப விதிக்கப்படும் கடமைகள் பௌதீக கடமைகள்னு சொல்லப்படுது. கிருஷ்ணருக்கு திவ்யமான தொண்டு செய்வதற்காக ஆன்மீக குருவால் கட்டளையிடப்படுது. ஆன்மீக கடமைகள் எனப்படும். ஆனால் பௌதீகமானாலும் சரி ஆன்மீகமானாலும் சரி பிறருக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நக்கல் செய்கிறதை விட தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை மரணம் வரை இடைவிடாது நிறைவேற்றுவதில் உறுதி கொள்ளணும். ஆன்மீக தளத்தில் செய்யப்படும் கடமைகளும் பௌதீக தளத்தில் செய்யப்படும் கடமைகளும் வேறுபடலாம். ஆனால் அதிகாரியின் வழிகாட்டலை, அதிகாரினா இங்கே கடவுளை குறிக்குது, பின்பற்றுதல் என்னும் கொள்கை செயலாற்றுவோருக்கு நல்லது. ஒருவர் இயற்கை குணங்களில் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது பிறரை நக்கல் செய்யாமல் தன்னுடைய குறிப்பிட்ட நிலைக்கேற்ப விதிக்கப்பட்டுள்ள விதிகளை பின்பற்றணும். உதாரணமாக சத்வகுணத்தில் பிராமர் அகிம்சைவாதியாக இருக்காங்க. ரஜோகுணத்தில் சத்திரியர் ஹிம்சையில் ஈடுபடுறாங்க, அனுமதிக்கப்படுறாங்க. அகிம்சையின் கொள்கைகளை கடைபிடிக்கும் பிராமணனை நக்கல் செய்கிறதை காட்டிலும் ஹிம்சையின் விதிமுறைகளை கடைபிடிக்கிறது அழிந்து போனாலும் அது சத்திரியனுக்கு சிறந்தது தான். ஒவ்வொருவரும் படிப்படியான வழிமுறையின் மூலமாக தனது இதயத்தை தூய்மைப்படுத்த வேண்டும் ஒழிய திடீர்னு இல்லை. இருந்தாலும் பௌதீக இயற்கையின் குணங்களை கடந்து கிருஷ்ண உணர்வுல நிறை பெற்றுட்டாங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டின்படி ஒருவர் எதை வேணாலும் எப்படி வேணாலும் செய்யலாம். கிருஷ்ண உணர்வின் அந்த பூர்ண நிலையில சத்திரியர் பிராமனை போலவும் பிராமணன் சத்திரியனை போலவும் செயலாற்றலாம். அந்த திவ்யமான தளத்துல ஜட உடலின் வேறுபாடுகளுக்கு இடமே இல்லை. உதாரணமா விஸ்வாமித்ரர் சத்திரியராக இருந்தாலும் பிற்காலத்துல அந்தணராகவும், பரசுராமர் அந்தணராக இருந்தும் பிற்காலத்துல சத்திரியராகவும் செயலாற்றிருக்காங்க. திவ்யமான நிலையில நிலை பெற்றிருந்ததால அவங்களால இதே போல செய்ய முடிஞ்சது. ஆனால் ஜடத்தளத்துல இருக்கும் வர ஒருவர் பௌதீக இயற்கையின் குணங்களுக்கு ஏற்ற தனது கடமைகளை செயலாற்றணும். அதே சமயம் அவங்க கிருஷ்ண உணர்வுல முழு கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்பவும் அவசியமாகும். முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம். ஆவ்ரிதம் ஞானம் ஏதன ஞானினோ நித்யா வைரினா காமரூபேண கௌந்தேய துஷ்புராணேலேன ச.
இப்படி அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வுன்னு திருப்தி அடையாததும் நெருப்பு போல எரிவதுமான காமத்தின் உருவிலான அவங்களோட நித்தியமான எதிரியால் மறைக்கப்படுது. நாற்பதாவது ஸ்லோகம். இந்திரியாணி மனோபுக்திர் அஸ்யாதிஷ்டானம் உச்யதே ஏதர் விமோகத்யஸ்ஸ ஞானம் ஆவ்ரித்ய தேகினாம். கட்டுண்ட ஆத்மாவின் உடல்ல பல்வேறு முக்கியமான இடங்களை எதிரி கைப்பற்றிருக்காங்க. அதனால தான் எதிரியை வெல்ல விரும்புபவங்க அவங்க எங்கு கண்டுபிடிப்பது என்பதை தெரிந்து கொள்வதற்காக பகவான் கிருஷ்ணர் அதே போல இடங்களை இங்கே சுட்டி காட்டுறாங்க. புலன்களின் எல்லா செயல்களுக்கும் மனமே மன மையமாகுங்க. அதனால தான் இந்த புலனின்ப பொருட்களை பற்றி நாம் கேட்கும்போது இந்த புலனுணர்ச்சிக்கான எல்லா எண்ணங்களும் மனம் இருப்பிடமாகுது. இதன் விளைவால மனமும் புலன்களும் காமத்தின் உறைவிடமாகிறது. அடுத்தபடியாக இதே போல காம எண்ணங்களுக்கு புத்தி என்னும் பிரிவு தலைநகரமாகும். புத்தி ஆத்மாவிற்கு ரொம்ப நெருங்கிய பக்கத்து வீட்டுக்காரர் போல. காம வயப்பட்ட புத்தி அகங்காரத்தை பெறுவதற்கும் ஜடத்துடன், அதாவது மனம் புலன்கள் இவற்றுடன் தன்னை அடையாளம் காண்பதற்கும் ஆத்மாவை வசீகரிக்குது. இதனால ஜட புலன்களை அனுபவிக்கிறதுல ஆத்மா அடிமையாயிருது. அதனை உண்மை இன்பமாக எண்ணிக்கொள்றாங்க. ஆத்மாவின் இதே போல தவறான அடையாளம் ஸ்ரீமத் பாகவதத்துல ரொம்ப அழகா விளக்கியிருக்காங்க. மூணு பொருட்களாலான இந்த ஜட உடலுடன் தன்னை அடையாளம் காணக்கூடியவங்களும் இந்த உடல்ல இருந்து தோன்றியவர்களை உறவினர்னும் சொல்லுபவங்க, பிறந்த நிலத்தை வந்தனைக்கு உரியதாக எண்ணுபவங்களும், உன்னத ஞானமுடைய மனிதர்களை சந்திக்காம நீராடுவதற்காக மட்டும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போவாங்க, ஒரு கழுதையை போல பசுவை போலவும் சொல்லப்படுவாங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.